அனைவருக்கும் வணக்கம். Elavarasan Sinthanaigal வழியாக இன்று உறவுகள் குறித்து உங்களோடு சில கவிதைகளையும் ஒரு திருக்குறளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். கலீல் ஜிப்ரான் ஒரு மாபெரும் கவிஞன், நோபல் பரிசு பெற்றவர்தான். நோபல் பரிசு பெற்றதனாலேயே அவர் பெரிய கவிஞர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. இருந்தாலும் அன்பை பற்றி, காதலை பற்றி, ஆன்மாவை பற்றி, இந்த உறவுகளை பற்றி எல்லாம் அதிகமாக பாடியவன் தத்துவ கவிஞன் கலீல் ஜிப்ரான் என்று சொல்ல வேண்டும். கலீல் ஜிப்ரான் லெபனானில் பிறந்து பிறகு அமெரிக்காவிலே வாழ்ந்து மறைந்தார். அவரிடம் ஊடகவியலாளர்கள் போய் கவிதை கேட்கும்போது சொல்லுவார், இந்த கவிஞர்கள் எங்களை ஸ்டீரியோஃபோன் ரெக்கார்டு என்று நினைத்துக் கொள்கிறார்கள், நினைத்தால் உடனே நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று. அப்படி கிடையாது, கவிதை ஒரு பிரசவத்துக்கு இணையானது என்று சொன்ன ஒரு மாமனிதன் கவிஞன் கலீல் ஜிப்ரான் அவர்கள். அந்த ஜிப்ரான் ஒரு கவிதையை சொல்லுவார், ஒருவனுக்கு இரண்டு காதலிகள், ஒருத்தி கற்பனையின் படைப்பு, இன்னொருத்தி பிறக்கவே இல்லை. அதாவது ஒருத்தன் நினைக்கிற மாதிரி ஒரு காதலியே கிடையாதுங்கிறதுக்கு தான் இப்படி சொல்லிருக்கார். நீங்கள் கனவு காண்ற மாதிரி ஒரு காதலி உங்களுக்கு ஒரு காலத்துலையும் கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே உறவாகவும் வச்சுக்கலாம். நீங்கள் கனவு காண்ற மாரி ஒரு அண்ணனோ தம்பியோ மனைவியோ உங்களுக்கு கிடையாதுன்னு தான் மறைமுகமாக அதை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் திருக்குறளை எடுத்துக்கலாம் நம்ம. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். ஒருவனுடைய சிறப்பெல்லாம் பார்க்குறோம், அவங்க குறைகளெல்லாம் பார்க்குறோம். சிறப்பு மிகுதியாக இருக்குது, 10% தான் குறை, 20% தான் குறையுன்னா நம்ம அவர்களை ஏற்றுக்கலாம். இதைத்தான் மறைமுகமாக ஜிப்ரான் ஒருவனுக்கு இரண்டு காதலிகள், ஒருத்தி கற்பனையின் படைப்பு, இன்னொருத்தி பிறக்கவே இல்லை என்று சொல்கிறார். நீங்கள் நினைக்கும்படி 100% எதிர்பார்ப்புகளை ஈடு செய்யும் உறவு என்று ஒன்றும் இல்லை என்பதைத்தான் ஜிப்ரான் அந்த கவிதையில் சொல்கிறார். அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு திருவள்ளுவர் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்று சொன்னார். இந்த இரண்டு ஒரு கலீல் ஜிப்ரானுடைய கவிதையையும் திருக்குறளையும் ஒப்பிட்டு உங்களோடு இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எதற்கு சொல்கிறேன் என்றால், நீங்கள் காதலிக்கும் போது இருந்த முகம் வேறு, கணவன் மனைவியாக இருக்கும்போது அந்த உறவு நிலைகள் வேறு, கடமைகள் வந்து விடுகிறது, பொறுப்புகள் வந்து விடுகிறது. அதைத்தான் ஒரு ரொம்ப புரிஞ்சுக்கிட்டால் ஏற்றுக்க முடியாது போகும்பாங்க. உறவுகளில் ஒரு எழுத்தாளரை பற்றி இன்னொரு எழுத்தாளர்கிட்ட கேட்டாங்க, அவரை உங்களுக்கு பிடிக்குமா, நகுலனை பிடிக்குமான்னு கேட்டாங்க. அதுக்கு சொன்னார், நகுலனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஏற்றுக்கொள்கிறேன். புரிந்து கொண்டீர்களா? புரிந்து கொண்டால் ஏற்றுக்கொள்ள முடியாதும்பார். அந்த மாதிரி ரொம்ப புரிஞ்சுக்கிட்டால் எதையும் ஏற்றுக்கொள்ளாமல் முடியாமல் போயிடும். அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில், விவரம் தெரியாத வயசுலேயே கல்யாணம் பண்ணிவிடும், படிச்சுட்டா அப்புறம் அதை புள்ளியோளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி பேச்சு வருதுன்னா உண்மை தான். விவரம் தெரியாத காலத்தில் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அது ஏதோ கூட குறைச்சல ஓடுது. ஒரு படத்தில் கமலஹாசன் படம் தான் நினைக்கிறேன். அந்த சீனை நல்லா யார் ஞாபகம் இருந்தால் பாருங்கள். ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணுவான் கமல், அந்த ஸ்ரீபிரியா தான் நினைக்கிறேன். அவள் ஏற்கனவே ஏமாற்றப்பட்டிருப்பா, வஞ்சிக்கப்பட்டிருப்பா. இவனும் ஒரு நாள் என்ன பண்ணுறா, ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி ஒரு ஏமாற்றம் எரிச்சல் அடைஞ்சு நீயும் அதேமாரி ஏமாற்ற வந்தானன்ட்டு கமலஹாசனை ரொம்ப கடுமையாக எரிஞ்சு விழுந்துருவா. அவன் வந்து ரஜினிகிட்ட சொல்லுவான், என்னடா இது அவ்வளோ சீரியஸாக நான் லவ் பண்ணேன், அவள் வந்து இப்படி என்னை அவமானப்படுத்திட்டா, ஒரு மாதிரி சங்கடப்படுத்திட்டா அப்படிங்கும்போது ரஜினி சொல்லுவான். அவன் ரஜினி ஸ்டைலில் அந்த இது நல்ல படம், அது என்ன படம்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, புதிய வார்ப்புகளா இல்லைன்னு அந்த படத்தில் அவள் அப்படித்தான் என்று நினைக்கிறேன். அந்த ரஜினி சொல்லுவாளே, அவளுக்கு என்ன ஏமாற்றமோ என்னவோ, அவளை ஏன் போய் தொங்கிட்டு இருக்க, உனக்கு பிடிச்சவளா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக இருன்னு ஒரு பெரிய மனுஷ பாணியில் ரஜினி சொல்லுவாப்புல. அப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கடற்கரையில் போய் இறங்கி கடற்கரையை நோக்கி போயிட்டுருப்பார் கமல். அப்போ அந்த காரில் உட்காந்துருப்பா ஒருத்தி. அவளை வந்து அந்த பழைய காதலி ஸ்ரீபிரியான்னு நினைக்கிறேன், பாப்பா கேட்பா, எப்படி எப்படி இருக்கார் கணவர், என்ன நல்லா இருக்கார், நல்லா வச்சுருக்காரு என்ன அப்படின்பாப்புல. என்ன படிச்சிருக்குன்னு கேட்பாப்புல. அவன் ஒன்றும் அதிகம் படிக்கலை அப்படின்னா, அதனால தான் நிம்மதியாக இருக்கா அப்படின்பாப்புல. எப்படிங்க, எதுக்குன்னா அதிகமாக விஷயங்கள் தெரிஞ்சுக்கும் போது தான் உங்களுக்கு கம்பேரிசன் வருது. அதுக்காக தெரிஞ்சிக்கக்கூடாதுன்னு இல்லை. இந்த நாலேஜ் is இந்த அறிவினுடைய இன்னொரு பக்க பிரச்சனைகளை நாம் புரிந்து கொள்ளவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு ஊடகங்கள், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் ஏகப்பட்ட தகவல்கள் வருகிறது. இந்த தகவலை எல்லாம் இளைஞர் கூட்டம் சரியாக கையாள தெரியாமல் தவறாக கையாளுகிறது என்பதுதான் இந்த கதையிலிருந்து நான் சொல்ல வேண்டும். அதைத்தான் சொல்கிறேன். ஒருவனுக்கு இரண்டு காதலிகள், ஒருத்தி கற்பனையின் படைப்பு, இன்னொருத்தி பிறக்கவே இல்லை. அதனால் 100% சரியான ஒரு மனிதரையோ சரியான உறவையோ நீங்கள் அடையாளம் காண முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதே நேரத்தில் 50% கீழாகத்தான் அந்த உறவு ஒத்துப்போகிறது என்றால் அதற்கு ரொம்ப ரொம்ப சகிப்புத்தன்மை வேண்டும். யாராவது ஒருவர் மிகவும் விட்டு கொடுக்க வேண்டும். விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை என்று இதை தான் நம்ம பழமொழியாக சொல்லியிருக்காங்க. ஆக கலீல் ஜிப்ரானின் கவிதையையும் திருக்குறளையும் ஒரு நம் தமிழ் பழமொழியையும் ஒப்பிட்டு இந்த உறவுகள் குறித்து நான் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.